வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 951 407, second trial number 299 206. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 2/8/2024. இன்றைக்கி result 377 253. 253க்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அடித்த நம்பரே திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னோம். சொன்ன மாதிரியே ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே திரும்ப அடிச்சு விட்ருக்குறாங்க. ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிசி பெஸ்ட் போர்டில் வந்து மூணாம் நம்பர் கொடுத்துருந்தேன். போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தேன். தில்லுக்கு துட்டாக நம்ம கொடுத்துருந்தோம். கொடுத்த மாதிரி ஒரு அற்புதமான பாஸு. மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். My target எடுத்தாலும் சரி, ஏபிபிசி ரெண்டில் எது எடுத்தாலும் 23 அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் நம்பரில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா சி போர்டில் மூணாம் நம்பர் தான் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நம்ம சூப்பராக ஹிட் பண்ணிட்டோம். ஓகே நண்பர்கள், இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். பெண்டிங் நம்பர்ஸில் இன்றைக்கி result வந்து பார்த்தீங்கன்னா 253. நம்ம சி போர்டில் மூணாம் நம்பர் மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ 4 நம்பர் இருக்குது. 4 நம்பர் அந்த 3 மட்டும்தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு மூணாம் நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிருச்சு. சி போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். 253 result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்திருந்தாலும் சரி 23 அப்படிங்கிற ஒரு ஏசி ஒரு செட் நீங்கள் அழகாக பாஸ் பண்ணிருக்கலாம். மை டார்கெட்டில் எது எடுத்திருந்தாலும் 23 அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக ஒரு செட் பாஸ் பண்ணியிருக்கலாம். ரெண்டில் எது எடுத்திருந்தாலும் ஒரு செட்டு அழகாக வின் பண்ணியிருப்பீங்க. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். நேற்று நான் சொல்லி தான் கொடுத்துருந்தேன். நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க, அப்படி இல்லைன்னா பவர் எடுத்துகிட்டு வருவாங்க நான் சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 212 நேற்று ரெண்டு ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க. அது வந்து ஒரு நம்பர் எடுத்துருந்துருக்காங்க. ஏன்னா கேமை அவங்க இப்படி தான் ஆடுறாங்க. ஓகேங்களா? ரெண்டு மாதம் 3 மாதமாக அப்படி தான் கேம் ஆடுறாங்க. அந்த பேட்டர்ன் பிரகாரம் அவங்க ஆடுறதில்ல. அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறது இல்லை பவர். நேற்று நான் சொல்லி தான் கொடுத்துருந்தேன். நம்ம வீடியோவில் பாருங்கள். சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டு ரெண்டாம் நம்பருக்கு ஒரு ரெண்டாம் நம்பர் அப்படியே ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதே மாதிரி அடித்த இடத்துல அடிச்சிருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்ட்லேயே அடிச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக வரும்னு சொன்னேன். ரெண்டாம் நம்பர் நமக்கு சூப்பராக ஹிட் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம கேமில் இப்படி தான் வரும். ஸோ ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் 8 அல்லது 3 கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும். தில்லுக்கு துட்டாக கொடுக்குன்னு சொல்லியிருந்தேன். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 253 result. மூணாம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குது. பிசி பெஸ்ட் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசி பாஸ் பண்ணிடுவோம் அல்லது 3 டிஜிட் நம்ம கொடுத்துருவோம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. இன்றைக்கி 253 ரிசல்ட்டுக்கு 53 தான் இன்றைக்கி பிசி. நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு 83 கொடுத்துருந்தோம், ஒரு 73 கொடுத்துருந்தோம், ஒரு 23 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்தது வந்து பார்த்தோன்னா 53. இன்றைக்கி வந்து பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 3/8/2024 Karunya 665 ட்ராக்கான guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் ஏ போர்டில் 6 வந்து 30 நாள், 9 வந்து 14 நாள், 5 வந்து 14 நாள், 1 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் 9 வந்து 32 நாள், 8 வந்து 21 நாள், 3 வந்து 13 நாள், 4 வந்து 10 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 3 அல்லது 8க்கு வாய்ப்பு. சி போர்டில் 9 வந்து 27 நாள், 5 வந்து 14 நாள், 4 வந்து 15 நாள், 7 வந்து 10 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 5 அல்லது வந்து பார்த்தீங்கன்னா 7. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான AB BC AC numbers 50 05 35 85, 53 03 30 80, 58 08 38 83, 07 70ன்னு கொடுத்துருக்குறோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா அந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கலாம். மை டார்கெட்டில் 35 53 58 85ன்னு கொடுத்துருக்கேன். 03 30 08 80ன்னு கொடுத்துருக்கேன். இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செட் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்து எடுத்துக்கோங்க. உங்கள் கணக்கில் எந்த நம்பர் வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்துக்கோங்க. இது guessing-ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ண என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்கிறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபர்ஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக யூடியூப்ல கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணீங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக் மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணீங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்தோம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் அடிச்சிருக்காங்க. ஸோ 5ஆம் நம்பருக்கு திரும்ப அப்படியே 5ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதோட பவர் அடிப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி result உங்களுக்கே தெரியும், 253 அடிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் நம்பர் கண்டிப்பாக எடுப்பாங்க. அப்படி 5 எடுக்கலாம், அல்லது அதுக்கு பவர் வந்து 0 எடுக்கலாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அடித்த நம்பரே திரும்ப அடிக்கிறது, இல்லைன்னா பவர், அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. நீ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாதமும் அப்படி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க. நேற்று அப்படி தான் வந்து வின் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ ஆல் போர்டில் 5 0 உங்கள் கணக்கில் வருதாங்க அதை பார்த்துட்டு இருக்குது. இந்த 2 நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான்.
உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிற முதல்ல செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதே மாதிரி வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா இது எல்லாமே ஒரு guessing தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட்டு போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 3ஆம் நம்பரை கொடுத்துருக்கேன், 3க்கு பவர் 8 கொடுத்துருக்குறேன். result வந்து உங்களுக்கே தெரியும். 253க்கு இந்த 3ஆம் நம்பர் அப்படியே அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா அதுக்கு பவர் 8ஆம் நம்பர் அடிப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். பவரு அல்லது அதே நம்பர் திரும்ப திரும்ப அடிக்கிறது, இதே மாதிரி தான் அடிப்பாங்க. இல்லைன்னா எல்லா நம்பரும் திரும்ப அடிச்சு விட்டாலும் அடிச்சு விட்ருவாங்க. ஓகேங்களா? அதனால் பாருங்கள், உங்களுக்கு பிசியில் 3 8 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏ போர்டு வந்துச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் 3 8 கொடுத்துருக்குறேன். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். 850, 805, 735, 785, 073, 703, 730, 780, 758, 708, 038, 083, 807, 870ன்னு கொடுத்துருக்குறேன். ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது ஒரு guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கேம் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். ஓகேங்களா? Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க. சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறேன். உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.